அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். mayiladuthurai இளைஞர் படுகொலை வழக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் மாற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கோரி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். உயிரிழந்த இளைஞரின் உறவினர்களின் கோரிக்கையை அடுத்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கோரி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, இப்ப mayiladuthurai யில இந்த இளைஞர் படுகொலை வழக்குல வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியணும்னு அவர்களுடைய உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் மாற்றப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த அடியமங்கலத்துல வசித்து வந்த வைரமுத்து அப்படிங்கிறவரை கடந்த 15ஆம் தேதி நள்ளிரவுல வந்து சில மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்தாங்க. இந்த கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டாங்க. இதுல என்னன்னா, அதே கிராமத்தை சேர்ந்த மாலினி என்ற ஒரு பெண்ணை வந்து இவர் 10 வருஷமா காதலிச்சுட்டு இருந்திருக்காரு. இருவரும் ஒரே சமூகம், அதாவது அந்த காதலர்கள் இருவருடைய தந்தையர் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், மேலும் உறவினர்கள் அப்படிங்கிற நிலைமையில இருந்ததுனால, ஆனா தாயார் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். தாயார் காதலியோட மாலினி தாயார் விஜயா வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்ங்கிறதுனால இந்த காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாலினியின் சகோதரர் குகன் அப்படிங்கிறவரும் தொலைபேசியில வந்து வைரமுத்துவ தொடர்பு கொண்டு கொலை மிரட்டலை விடுத்திருந்திருக்காரு. அதோட ஆடியோ எல்லாம் வெளியாயிட்டு இருந்தது. இந்நிலையில இந்த கொலைக்கு காரணம் வந்து அந்த காதலி மாலினியோட தாயாரும் சகோதரர்களும் தான் காரணம்னு சொல்லி உறவினர்கள் குற்றம் சாட்டி இருந்தாங்க. நேற்று வந்து காவல்துறை வந்து 6 பேர் மேல வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. யார் யாருன்னா, மாலினியோட சகோதரர்கள் குணால், குகன், உறவினர்கள் பாஸ்கர், சுபாஷ், கவியரசன், அன்புநிதி அப்படின்னு 6 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம், அவங்களை கூடிய விரைவில் கைது செய்வோம் அப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 5 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மாலினியோட தம்பி குணாலை தவிர மீதி பேரை கைது செஞ்சிருக்கோம்னாங்க. ஆனா இவற்றை வந்து வைரமுத்தோட உறவினர்கள் வந்து தங்க காவல்துறை எடுத்த நடவடிக்கை பத்தாது, இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா மாலினியோட தாயார் வந்து நேரடியா வந்து வைரமுத்துவை பார்த்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. தம்பி வந்து போன்ல கொலை மிரட்டல் விடுத்திருக்காப்ல. அவர் தாயார் மாற்று சமூகங்கிறதுனால வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யணும்னாங்க. இல்லை, அதனால உடலை வாங்க மறுத்து 2 நாட்களா தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இன்று பிற்பகல் mayiladuthurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வந்து உறவினர்கள்ட்ட பேசினாரு. பேசியதை தொடர்ந்து இந்த கொலை வழக்கை வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இப்ப 4 பேரா குறைச்சிருக்காங்க. அதாவது யாருன்னா, அந்த மாலினியோட தம்பி குகன் மற்றும் உறவினர் அன்புநிதி, பாஸ்கர், அப்புறம் அந்த தாயார் விஜய் ஆகிய 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கதா காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில தெரிவிச்சிருக்கு. மேலும் அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயா மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் இவ்வழக்கினை வன்கொடுப்பு தடுப்பு சட்டத்தின் கீழே மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து உடலை வாங்க வைரமுத்துவோட உறவினர்கள் சம்மதம் தெரிவித்து அதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சுந்தரமூர்த்தி.